வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தின் சார்பில் கடந்த 7 ஆண்டுகளுக்கு மேலாக உயர்த்தப்படாமல் உள்ள ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்கிட வலியுறுத்தி பெரும் திரள் முறையீடு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தின் சார்பில் கடந்த 7 ஆண்டுகளாக உயர்த்தப்படாமல் உள்ள ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்கிட அறிவுறுத்தி பெரும் திரள் முறையீட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட தலைவர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற பெரும் திரள் முறையீட்டு ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் பொண்டாட் மற்றும் சங்கத்தின் நிர்வாகிகளான திருமதி காவேரி, கணேசமூர்த்தி, நஞ்சுண்டரெட்டி, சூடநாதன், கிருஷ்ணகவுடு, முனிசாமி, ராமதாஸ், சின்னப்பன், மதியழகன், பொன்னுசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது அரசாங்கம் யார் யாருக்கு எல்லாம் ஓய்வூதியம் உயர்த்தி கொண்டே இருக்கின்றதோ, ஆனால் 40 ஆண்டுகளுக்கு மேலாக சத்துணவு துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற சத்துணவு ஊழியர்களுக்கு மட்டும் கடந்த 7 ஆண்டுகளுக்கு மேலாக எந்த ஒரு ஊதியமும் உயர்த்தி வழங்கப்படவில்லை. ஆனால் மறைந்த தலைவர் கலைஞர் அவர்கள் சத்துணவு ஊழியர்களுக்கு ரூபாய் 700 வரை ஓய்வூதியத்தினை வழங்கினார். அதன் பிறகு இதனால் வரைக்கும் எந்த ஒரு ஓய்வூதியம் உயர்த்தி வழங்கப்படவில்லை. எனவே தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சத்துணவு ஊழியர்களுக்கு ஓய்வூதியமாக ரூபாய் 6750 என உயர்த்தி வழங்க முன்வர வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.